வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். சிங்கப்பூரில் இந்த ஃபுட்டு டெலிவரி பண்ணுறதுக்கு சில கம்பெனிஸ் இருக்குது. மெயினாக ரெண்டு கம்பெனிஸ் சொல்லலாம். கிராப் அப்படின்னு ஒன்று இருக்குது, அப்புறம் ஃபுட் பண்டா அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது. இது வந்து இந்த வீட்டிலேருந்தே ஆர்டர் பண்ணுறாங்க இல்லையா, லஞ்சு, டின்னர் அந்த மாதிரி ஐட்டம்ஸு, அதை வந்து அந்தந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வந்து இவங்க மூலம் அனுப்பி வைக்கும். ஸோ அது தவிர அமேசான் இருக்குது, லாலா மூவ் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. பட் இது ரெண்டு தான் மேஜர் கம்பெனிஸு. ஸோ இவங்கக்கிட்ட வேலை செய்கிறவங்க வந்து அந்த ரைடர்ஸ்னு பேர், அதாவது டெலிவரி பீப்புள். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆர்டர் வந்தவுடனே அந்த கடையில் போய், அந்த ஹோட்டலில் போய் அந்த ஃபுட்டை கலெக்ட் பண்ணிவிட்டு எந்த அட்ரஸோ அவங்க கொண்டு போய் கொடுப்பாங்க. அதுதான் அவங்களோட வேலை. இதில் வந்து நல்ல வருமானம் கிடைக்கும் அவங்களுக்கு. அதாவது குறைந்தபட்சம் $2000லேருந்து அதிகபட்சம் $6000 வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. அதாவது அவர்லி பேசிஸில் பார்த்தீங்கன்னா $15லேருந்து $20 வரைக்கும் கிடைக்குது அவங்களுக்கு. It depends அவங்க எவ்வளோ நேரம் வேலை செய்கிறதுக்கு தயாராக இருக்காங்க, அதை பொறுத்தது. சப்போஸ் அவங்க வந்து பேச்சுலராக இருக்காங்க அப்படின்னா அவங்க they can work for long 10 hours அந்த மாதிரி கூட ஒர்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா பர் டேயே ஒரு $200 வரைக்கும் வந்துடும். ஸோ 30 நாளைக்கு $6000 வரைக்கும் வந்துடும். சம்டைம்ஸ் அவங்க ஃபேமிலி மேனாக இருந்தால் கொஞ்சம் நான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிறேன்ப்பா, எனக்கு ஃபேமிலி டைம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு 6 hours 8 hours work பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி 3000 4000 அந்த அளவுக்கு சம்பளம் வரும். ஸோ இது வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்வாதாரம். என் டிகிரி படித்தவங்கெல்லாம் பண்ணுறாங்க இந்த மாதிரி டெலிவரி டிரைவராக இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை, எதிர்பாராத பிரச்சனை. அதாவது வெளிநாட்டுக்காரங்க வந்து இங்கே வந்து இந்த தொழிலை பண்ணுறாங்க, டெலிவரிக்கு அவங்க பண்ணுறாங்க ஒர்க் பர்மிட் இல்லாமல். அதாவது இந்த கிராப் இருக்கு இல்லையா, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சம்டைம்ஸ் அவங்க வந்து அவுட் சோர்ஸ் பண்ணிவிடுவாங்க இந்த டெலிவரி பிஸ்னஸை வந்து. 2-3 சின்ன கம்பெனி சப் கான்ட்ராக்டர்னு வச்சுங்களேன், அவங்கள்ட்ட அவுட் சோர்ஸ் பண்ணிவிடுவாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி ரைடர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஒர்க் பர்மிட் கோட்டா இருக்கும் சம்டைம்ஸ். ஸோ அவங்க வந்து ஒர்க் பர்மிட்லேயே அப்ளை பண்ணி அவங்க லீகலாக வந்து வேலை செய்ய வைப்பாங்க. அதே நேரம் சில பேர் வந்து இல்லீகலாகவும் பண்ணுவாங்க, ஒர்க் பர்மிட் வாங்காமல் அவங்க வந்து இல்லீகலாக டெலிவரி சர்வீஸ் பண்ணுவாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு டெலிவரி மேன் இருக்கார் சிங்கப்பூர்னு வச்சுங்களேன். அவர் வந்து அவர்களுக்கெல்லாம் ஒரு லைசன்ஸ் மாதிரி கொடுப்பான், ஒரு லைசன்ஸு ஐடென்டிஃபிகேஷன் நம்பர்லாம் கொடுப்பான். ஸோ சப்போஸ் அவர் வந்து நான் கொஞ்ச நாளைக்கு செய்ய போகிறது இல்லைப்பா இந்த பிஸ்னஸை, எனக்கு வேறு வேலை இருக்குது அப்படிங்கிறாரு வச்சுங்களேன். அவர் என்ன பண்ணுவார்னா, இந்த மாதிரி ஒரு மலேசியாவிலேருந்து ஒருத்தர் வராரு, அவருக்கு வந்து ஒர்க் பர்மிட்லாம் போடலை. இவர் என்ன பண்ணுவார், நீ வந்து என் சார்பில் நீ வந்து என்ன நானாக நீ ஆக்ட் பண்ணு அப்படின்றவார். அதாவது என்னுடைய பேரில் நீ பண்ணு, அந்த ஐடென்டிஃபிகேஷன் கார்டு ஏதோ இருக்கு இல்லையா, அதெல்லாம் உனக்கு கொடுத்துட்றேன், நீ வந்து அதை லாகின் பண்ணி எல்லாம் கலெக்ஷன்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவார். ஸோ அந்த ஆள் வந்து ப்ராக்டிக்கலி இந்த ஆளாக இருப்பார். அந்த வேலை செய்கிற வரைக்கும் இந்த ஆளாக அவர் ரெப்ரசன்ட் பண்ணுவார். ஸோ அது வந்து இல்லீகல் தான். ஏன்னா he doesn't have work permit being a foreigner. So அந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ என்ன ஆகும்னா, இவர் வந்து உனக்கு வர்ற கலெக்ஷனில் எனக்கு 25% கொடுத்துரு, இல்லை 30% கொடுத்துரு அப்படின்னு ஒரு டீல் போட்டுப்பார். மலேசியாக்காரருக்கு கையில் ஒரு 2000 தங்கிச்சுனாலே அது மலேசியா கரன்சிக்கு ஒரு 6000 ரிங்கெட் வரைக்கும் வரும் அது. ஸோ அவருக்கும் நல்ல பணம் அது. இவருக்கு வந்து உக்காந்த வாக்கில் ஒரு 25%, 35, 30% வந்துடும் அது. அதனால் வின் வின் சுச்சுவேஷன் ஆகிடும். இருந்தாலும் இது இல்லீகாலிட்டி நடக்குது. இது வந்து ஒரு ஜென்யூனாக ஒரு சிங்கப்பூரியனுக்கு வந்து ஒரு வாய்ப்பை வந்து அது தட்டி பறிச்சிடுது. ஸோ இதுக்கு அதாவது இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயில், மழை, பூகம்பம், பூத காற்று எதுவாக இருந்தாலும் சரி எல்லாம் பார்க்க மாட்டாங்க. இவங்க வந்து அந்த வேலையை செய்வாங்க. சம்டைம்ஸ் அவங்க சைக்கிளில் போவாங்க, சம்டைம்ஸ் வந்து அவங்க மோப்பட்டு இல்லை மோட்டார் சைக்கிள் அந்த மாதிரி கூட வச்சுப்பாங்க. சம்டைம்ஸ் அந்த மொபிலிட்டி டிவைஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அது கூட வச்சுப்பாங்க. சம்டைம்ஸ் கால்நடையாக போவாங்க. அதாவது அந்த மோப்படை வந்து ஒரு ஷெட்டில் நிறுத்திடணும், நிறுத்திட்டு கொஞ்சம் தூரம் நடக்கணும். வெயிலான வெயில் அடிக்கும். ஸோ அந்த டயத்தில் வந்து அவங்க வெயிலெல்லாம் பார்க்காம நடந்து போகணும். ஏன்னா டெலிவரி பண்ணி ஆகணும் இல்லையா. அந்த மாதிரி இதில் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வேலை செய்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்ததுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ இதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு முறையிட்டிருக்காங்க. அதாவது ட்ரேட் யூனியன் NTUCன்னு ஒன்று இருக்குது, நேஷ்னல் ட்ரேட் யூனியன் காங்கிரஸ். அதுக்கிட்ட முறையிட்டு அவங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி இந்த விஷயத்தை கொண்டு போயிருக்காங்க, இவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்படுறது அப்படின்னு. ஸோ அரசாங்கம் என்ன பண்ணியிருக்குன்னா, ஒரு ட்ரைபார்டைட் ஒர்க் குரூப் அப்படின்னு ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்கு. அதாவது முத்தரப்பு குரூப் அதை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கு. அதில் வந்து ministry of man power main அவங்க தான். ஏன்னா ஃபாரினர்ஸ் அவங்க தான் ஒர்க் பர்மிட் கொடுக்குறாரு. So ministry of man power, அப்புறம் மினிஸ்ட்ரி ஆஃப் டிரான்ஸ்போர்ட். ஏன்னா இந்த வண்டி ஓட்டுறதுக்கெல்லாம் லைசன்ஸ் கொடுக்குறதெல்லாம் மினிஸ்ட்ரி ஆஃப் டிரான்ஸ்போர்ட் தான். அதனால் மினிஸ்ட்ரி ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டு, அப்புறம் வந்து கிராப் கம்பெனி, ஏன்னா ஸ்டேக் ஹோல்டர் பெரிய கம்பெனி அது, அதனால் அவங்களும் ஒரு அங்கமாக இருக்காங்க அதில். ஸோ இது வந்து NTUC தான் அது வந்து முன்னெடுத்து நடத்திகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இனிமேல் தான் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இனிமேல் அவங்க பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆரம்பிப்பாங்க. அதாவது ஒர்க் பர்மிட் இல்லாமல் ஃபாரினர்ஸ் ஒர்க் பண்ணால் அது பெரிய குற்றம். அது சிங்கப்பூரில் சிறை தண்டனையும் கிடைக்கும், பெரிய அபராதம் $20,000 வரைக்கும் ஃபைன் பண்ணலாம். ஸோ அது தெரியாமல் பண்ணிகிட்ருக்காங்க அந்த மலேசியன்ஸு. அதனால் இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் என்ஃபோர்ஸ்மெண்ட்டை அவங்க வந்து கொஞ்சம் இது பண்ணலாம், இன்க்ரீஸ் பண்ணலாம். அதன் மூலம் வந்து சில பேர் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்படியா இருந்தாலும் யாரையும் பனிஷ்மெண்ட் பண்ணணுங்கிறது வந்து ஒரு குறிக்கோள் கிடையாது. சிங்கப்பூரர்களுக்கு அவங்களுடைய வேலை வாய்ப்பை வந்து பாதுகாக்கணும், அதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும். அது வந்து ஒரு நியாயம் இல்லாமல் அவங்க தன்னுடைய வாய்ப்பை இழக்கக்கூடாது. வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பை வந்து அவங்க இழக்கக்கூடாது ஒரு நியாயம் இல்லாத வகையில். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபாரினர்ஸ் வந்து ஒர்க் பர்மிட் இல்லாமல் வேலை செஞ்சால் அது வந்து ஒரு நியாயமான செயல் இல்லை அது. அதனால் அதை களையிறதுக்கு தான் கவர்மெண்ட் வந்து இப்போது நடவடிக்கை எடுத்துகிட்டு வருது. ஸோ விரைவில் வந்து நம்ம ரிசல்ட்ஸை பார்க்க முடியும்னு நினைக்கிறோம். மீண்டும் வந்து இந்த சிங்கப்பூரியன் டெலிவரி டிரைவர்ஸ் வந்து they will be able to earn without any hindrance or without any disturbance or fear. அப்படி தான் நாங்கள் நினைக்கிறோம். ஸோ எதுவாக இருந்தாலும் நல்லது நடந்ததுன்னா எல்லாருக்குமே நல்லது தான். ஸோ நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.